அடிச்சுல போட்டான் தம்பி, போடு. தூக்கு. ஓகே, நல்ல சைஸ் தான்டா. டேய் அப்படி கொஞ்சம் மேலே அதான் என்னடா அது ரொம்ப உஷாராயிடுச்சு.
நாலு குத்து குத்துனா இன்னும் உஷாராயிக்கும்.
வந்துச்சு, வர வர வரும். நடுவில் நிற்கிது பார்த்தியா? கவனம், இதை முடி. அவர் வருது பாரு, மேலே மேலே வரட்டும். வா வா. இங்கே ஒன்று நிற்கிது, அங்கே நிற்கிது, எதை அடிக்கிறேன்? நம்ம விட்ட கண்டவன் கேட்குறான். ம் அடிச்சா என்னாச்சு? அட பாவி, மூணு நின்றுச்சு, மூணில் ஒன்று நினைச்சு ஒன்று பார்த்தேன், ஒரே ஒரு வேலை முடிச்சு விட்டேன். ஆ ஸ்பீடு ரொம்ப லாங்காக போக முடியாது. ஆ ம் குறி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இங்கே இந்த பக்கம் இருந்து அடிச்சிட்டியே. டேய் அட்டி எங்கே இறக்கிருக்க பார்த்தியா நீ? ஐயோ, இது மாதிரிலாம் பார்த்தா என்ன வருது? ஓகே தான். இலைக்கடியிலையா? எல்லாம் அங்கே போய் தம்பி, அங்கே நின்று அந்த இலை ஒருத்தன் நிற்கிது பாரு, இன்னும் மூணு ட்ரை பண்ணி பாரு. இன்னும் புழு போட்டு தான் பார்க்கணும் இன்னும். ம் போடு. அடிச்சா போடு. இவ்வளோ ஃபோர்ஸாக வருது டேய். நல்லா சைஸ்ரா தம்பி. எல்லாம் ரோஸ் ஜிலேபி தான் இருக்கு. அப்புறம் மேலே தூக்கு.
Okay, done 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 done.
மூணாவது குவார்டருக்கு ஏன்ட்ட பேசுறாரு.
ம்.
இவங்கெல்லாம் இவங்க நம்மளை போட்டு சின்ன பத்துறாங்க நேற்று. அதான் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கேன். நீ வர ஒழுங்கா இன்னைக்கு.
சார்ண்ணா சார்ண்ணா.
350, 250, 400. ஒரு நிமிஷம்.
ஃபோன் பேசியிருப்பான் மாட்டுவான், சைலண்டில் போட்டு. செம்ம ஷாட்டு தம்பி. மூணாவது மீன் நல்லா சக்ஸஸாக பிடிச்சிட்டான். ஆ? என்ன அப்புறம் பேசிக்குவான்.